அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் நலமாயிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று நாம் இந்திய நாடாளுமன்றத்தில் உள்ள மக்களவை, மாநிலங்களவை இவற்றை பற்றி சிந்திக்கப் போகிறோம். வாருங்கள். நம் இந்திய நாடாளுமன்றம் என்பது ஜனாதிபதி, மக்களவை, மாநிலங்களவை இந்த மூன்றையும் உள்ளடக்கியது. மக்களவையை Lok Sabha என்றும் அழைப்பர், கீழவை என்றும் அழைப்பர். மாநிலங்களவை Rajya Sabha, மேலவை இவ்வாறு அழைக்கப்படுகிறது. சரி, மக்களவையின் தலைவர் சபாநாயகர், மாநிலங்களவையின் தலைவர் துணை குடியரசுத் தலைவர். நமது நாடாளுமன்றம் வருடத்திற்கு 3 முறை கூடுகிறது. இதை நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்று அழைப்போம். பட்ஜெட் கூட்டத்தொடர் இது பிப்ரவரியிலிருந்து மே வரை நடைபெறும். இரண்டாவது கூட்டத்தொடர் மழைக்கால கூட்டத்தொடர். டெல்லியின் தட்பவெப்ப நிலையை கொண்டு நாம் இதை பெயரிடுகிறோம். இரண்டாவது மழைக்கால கூட்டத்தொடர், இது ஜூலையிலிருந்து செப்டம்பர் வரை நடக்கும். மூன்றாவது கூட்டத்தொடர் குளிர்கால கூட்டத்தொடர், நவம்பர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்தை கொண்டது. சரி, மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டிலும் எம்பிக்கள் உள்ளனர். எம்பி என்றால் மெம்பர் ஆஃப் Parliament. மக்களவையில் உள்ள எம்பிக்கள் மக்களால் நேரடியாக வாக்கு செலுத்தப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அதனால்தான் அதை மக்களவை என்று அழைக்கிறோம். ஆனால் மாநிலங்களவையை பொறுத்த மட்டில் எம்பிக்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. நாம் நம்முடைய பிரதிநிதிகளான எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்களால் வாக்கு சேகரிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மக்களவை எம்பிக்கு வயது வரம்பு 25 வயதுக்கு மேல். மாநிலங்களவை எம்பிக்கு வயது வரம்பு 30 மற்றும் அதற்கு மேல். இவர்களுடைய பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மாநிலங்களவையின் எம்பிக்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். மாநிலங்களவையை காட்டிலும் மக்களவைதான் உச்சபட்ச அதிகாரங்களை கொண்டது. சரி, இப்போது நமது நாடாளுமன்றத்தில் மொத்த எம்பிக்கள் எத்தனை பேர், அதில் மக்களவையில் எத்தனை பேர் உள்ளனர், மாநிலங்களவையில் எத்தனை பேர் உள்ளனர் என்று பார்க்கலாம்.
மொத்த உறுப்பினர்கள் 790 பேர். அதில் மக்களவையில் 545 பேர் உள்ளனர். இதில் 543 பேர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள். 2 பேர் குடியரசுத் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்படும் ஆங்கிலோ இந்தியன் சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்போது மாநிலங்களவையில் உள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கை 245. அதில் 233 பேர் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். 12 பேர் குடியரசுத் தலைவரால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள். அவர்களுக்கு எந்த வரம்பும் விதிமுறைகளும் கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் அனுப்பப்படும் எம்பிக்களின் எண்ணிக்கை அந்த மாநிலத்தின் மக்கள் தொகையை பொறுத்து மாறுபடும். உதாரணமாக தமிழ்நாட்டின் எம்பிக்களின் எண்ணிக்கை உத்தரப்பிரதேசத்தின் எம்பிக்களின் எண்ணிக்கையை காட்டிலும் குறைவு. ஏனென்றால் உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகை நமது மாநிலத்தின் மக்கள் தொகையை விட அதிகம். சரி, தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு 18 எம்பிக்களும் மக்களவைக்கு 31 எம்பிக்களும் புதுச்சேரியிலிருந்து ஒரு எம்பியும் அனுப்பப்படுகின்றனர். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். மற்றும் ஒரு சிறந்த பதிவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.